கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் முதற்கட்டமாக தமிழகத்தில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி ஆகிய திமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் கட்சி உள்ளடக்கிய 4 மனை போட்டிக்களம் காணும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதனை ஒட்டி சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் உட்பட காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாட்டார்மங்கலம் கிராமத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் கே.ஐ.மணிரத்தினம் தனது வாக்கை தனது சொந்த கிராமமான நாட்டார்மங்கலம் கிராமத்தில் குடும்பத்தினருடன் வாக்கு செலுத்தினார்.
போட்டுட்டு சைடில் வந்து மையரை காட்டலாம்.
126 சரண்யா.
Okay sir. அப்படி இல்லை சார்.
Okay sir.